வணக்கம். கோரக்க சித்தராசியுடன் சைல்டு பிசியோவிலிருந்து உங்கள் இயல்முறை மருத்துவர் ஐயப்பன். இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது cubital tunnel syndrome சரி பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் தான் பார்க்க போகிறோம். அந்த எக்ஸசைஸ் என்னங்கிறத பார்ப்போம். அதாவது cubital tunnel syndrome test வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அதே கையை ஸ்ட்ரைட்டாக நீட்டிருங்க. நீட்டிட்டு அதே டைம் வந்து இப்போ வந்து நீட்டிட்டு அந்த டைம் அப்படியே நீட்டின அதே பொசிஷனில் இருந்தபடியே எல்போவை ஃப்ளெக்ஸ் பண்ணுறோம், மடக்கிறோம். மடக்கும் மடக்கிட்டு நம்மளுடைய ரிஸ்ட்டை எக்ஸ்டென்ஷன் பண்ணுறோம். அதாவது நம்மளுடைய பாம் மேல் நோக்கி இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறோம். பண்ணிவிட்டு திரும்ப ரொட்டே நம்மளுடைய அதாவது இந்த விரல் டிப்பு, ஃபிங்கர் டிப்பு வந்து தோள்பட்டையை தொடுற மாதிரி ரொட்டேட் பண்ணுறேன் ரொட்டேட் பண்ணுறோம். திரும்ப அதே ரிவர்ஸில் அதே பொசிஷனில் திரும்ப வந்து இந்த பாம் வந்து மேல் நோக்கி இருக்கிற மாதிரியே வைத்தபடியே எல்போவை எக்ஸ்டென்ஷன் பண்ணுறோம். இதுதான் அந்த எக்ஸசைஸு. இதை கொஞ்சம் இப்போ ஸ்லோவாக பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ ஸ்பீடாக பண்ணால் எப்படி இருக்கும்? இதுதான் elbow flexion, wrist extension, rotation நடக்கும், திரும்ப எக்ஸ்டென்ஷன், இப்படி தான். இதே மாதிரி இந்த எக்ஸசைஸை ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது முறை செஞ்சோம்னாவே இந்த cubital tunnel சிண்ட்ரோமில் இருக்கக்கூடிய இந்த tingling சென்சேஷன், அந்த பெயின் எல்லாமே ரெடியூஸ் ஆயிரும். நெக்ஸ்ட்டு அடுத்த எக்ஸசைஸு நல்லா ஸ்டாண்டிங்கில் இருந்துக்குங்க. இப்போ பாம் வந்து நம்ம உள்ளங்கை மேல் நோக்கி இருக்கிற மாதிரி வச்சுக்கிறோம். அதை திரும்ப என்ன பண்ணணும், நம்ம கையை உடம்போட ஒட்டி வச்சுட்டு உள்ளங்கை கீழ் நோக்கி பார்க்க மேல் நோக்கி இது மாதிரி திருப்புறோம். அடுத்தது வந்து நெக்ஸ்ட்டு எக்ஸசைஸ் வந்து நம்ம எல்போவை வந்து ஃப்ளெக்ஸ் பண்ணுறோம். எல்போவை ஃப்ளெக்ஸ் பண்ணும்பொழுது ஃபிங்கரையும் ஃப்ளெக்ஸ் பண்ணணும். Elbow flexion, finger flexion. Elbow extension பண்ணும்போது ஃபிங்கரையும் எக்ஸ்டென்ஷன் பண்ணிடுறோம். இது மாதிரி இதை வந்து பண்ண பண்ணுங்க. ஒவ்வொரு எக்ஸசைஸுமே ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது முறை செய்யுங்க. செய்யும் பொழுது அந்த tingling சென்சேஷன், Numbness எல்லாமே குறைஞ்சிரும். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஐயப்பனுடன். நன்றி, வணக்கம்.